ஹாய் அழகிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? காலையில் எழுந்து உடனே வெறும் வயிற்றுல மாத்திரை கொடுக்கணுமா அழகிஸ்? ஓ, என்ன பார்த்தீங்கன்னா வயிற்றை க்ளீன் பண்ண போகிறாங்களாம். இந்த மாத்திரை பார்த்தாவே கொஞ்சம் கேராக தான் இருக்குது. இது வந்து நாட்டு மருந்தில், ஐ மீன் நாட்டு மருந்து கடையில் வாங்கின மருந்து. அதில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக பால். அது பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு எப்படி சொல்லலாம்னா, சாணி உருண்டை பிடிச்சா எப்படி இருக்கும் அந்த, ஏய் கம்முனு போடா.
ஆட்டு புழுக்க.
ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு. இதைத்தான் வந்து நம்ம முழுங்கணுமா. பார்க்கறக்கே ஒரு மாதிரியாக ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, ரொம்ப ஒரு மாதிரியாக இருந்துச்சு. ஆனால் கண்டிப்பாக வந்து இது ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நீங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணிட்டு தான் பண்ணணும். வயிற்றுல இருக்கிற கெட்டதெல்லாம் வெளியே கொண்டு வந்துடும்னு சொல்லி என்னை முழுங்க வச்சாங்க. ஆனால் நான் இதில் பெரிய தப்பு ஸ்டார்டிங்கே என்ன பண்ணிட்டேன்னா, சுடு தண்ணியில் தான் இது முழுங்கணுமா. நான் என்ன பண்ணிட்டேன்னா பச்சை தண்ணியில் முழுங்கிட்டேன். ஸோ அதோட சைடு எஃபெக்ட் எப்படி இருந்துச்சுன்னா, எனக்கு வயிறு வந்து அப்படியே டைட்டாக இழுத்து பிடிச்சி வாமிட் வர மாதிரியே இருந்துச்சு. ரொம்ப எப்படி சொல்கிறது, முடியல. இந்த நம்ம எப்படின்னா பீரியட்ஸ் பெயினை விட அபார்ஷன் பண்ணுறப்போ ஒவ்வொருத்தருக்கு வந்து அபார்ஷன் பெயின் எல்லாம் பண்ணுவாங்க. எனக்கு வந்து ஒரு டைம் அபார்ஷன் ஹெவியாக பண்ணுனாங்களா, ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஸோ அது வந்து நினச்சி பார்க்கவே ரொம்ப இதாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வரவே மாட்டேன்ருச்சு, பாத்ரூம் வரல, ஒரு மாதிரியாக இருக்க. அதுக்கப்புறம் மாமா வந்து சுடுதண்ணி வச்சு குடி அப்படின்னாங்க. மாமா சுடுதண்ணி வச்சு கொடுத்தாங்க. குடிச்சேனா ஐயோ அப்படியே மூச்செல்லாம் வரமாட்டேங்குது, நெஞ்செல்லாம் இழுத்து பிடிக்குது, தொண்டையெல்லாம் கவ்வுது. ஸோ நான் நல்லா தான் இருக்கேனான்னு எனக்கே தெரியாமல் அந்த அளவுக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் இந்த கப்பில் இருக்க சுடுதண்ணி குடித்த உடனே ஒரு மாதிரி லைட்டாக ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து மோஷன் வந்துச்சு. ஸோ அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டு அதுக்கப்புறம் போய் தண்ணி குடிச்சு குடிச்சு நான் போனேன். பட் ஒரு 4 டைம்லேயே நான் ஃபுல்லாக டயர்ட் ஆகிட்டேன். டயர்ட் மீன்ஸ் பாத்ரூம் போய் டயர்டு இல்லை, அந்த மருந்து குடித்ததில் டயர்ட் ஆகிட்டேன். என்னால் சுத்தமாக முடியல. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுறப்ப இந்த என்ன மாதிரிலாம் சொதப்பக்கூடாது. ஸோ நார்மலாக ஒரு மாத்திரை போட்டு சுடு தண்ணியில் குடித்து வயிற்று வெயிட் லாஸ் ரெடி பண்ணிக்கோங்க. பை.